இப்போ உங்களுக்கு திருப்பதி பெருமாளை சேவிக்க போகிறவங்க, கும்பிட போகிறவங்க ஏன் கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடுறாங்கங்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறேன். கிருஷ்ண அவதாரத்தில் யாதவ குலத்தில் போய் கோகுலத்தில் பசுக்களை மேய்த்ததுனால அவருக்கு வந்து கண்ணன்கிற பேர் மாதிரி கோவிந்தன் கோபாலன் அப்படின்னு பேர் வந்தது. ஏன்னா கோவிந்தன் சொன்னால் கோனா பசு, பசுக்களை விரும்புகிறவன், கோபாலன் பசுக்களை காப்பாற்றுறவன், பாதுகாக்கிறவன் அர்த்தம். அதனால அந்த அவதாரத்தில் அவர் எல்லாரும் கோவிந்தா கோபாலன்னு கூடுவாங்க. அப்புறம் அவர் கம்சனை வதம் பண்ணுறதுக்கெல்லாம் கிருஷ்ணங்கிற பேரில் துவாரகை ஆட்சி பண்ணுறாரு. ஆனால் இப்போ திருப்பதியில் பெருமாளாக இருக்கக்குள்ள அவருக்கு தன்னை எல்லாரும் கோவிந்தா அப்படின்னு கூப்பிடணும்னு ஆசைப்படுங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, மலை விட்டு இறங்கி வந்து ஒரு அப்போல்லாம் முனிவர்கள்லாம் ஆசிரமம் வச்சு நடத்துவாங்க. ஆசிரமத்தில் கட்டாயம் பசுக்களை வச்சு நடத்துவாங்க. இவர் போய் ஒரு அப்பா அகத்திய முனிவர் அங்கே இடத்துல ஆசிரமம் வச்சு நடத்தியிருந்தார். அங்கே போய் அகத்தியர்கிட்ட போய் எனக்கு ஒரு பசு தானமாக கொடுங்க அப்படின்னு கேட்பார். பொதுவாக பசு தானம் வாங்குறவங்க கணவன் மனைவியாக தான் வாங்கணும். புருஷன் பொண்டாட்டி வாங்கினா தான் அதுக்கு ஒரு பலன் உண்டுங்கிறனால அகத்திய முனிவர் சொல்லுவார், நீ மட்டும் வந்திருக்கியப்பா. அவர் ஆனால் அவரும் தான் பெருமாள் வேஷத்தில் வரல, இவர் வேறு வேஷத்தில் போனதுனால அவருக்கு பெருமாள்னு தெரியல. ஆனால் என்ன பண்ணுறாரு, நீ மட்டும் இல்லை, தனியாக ஒரு ஆளுக்கெல்லாம் நாங்கள் பசு கொடுக்க மாட்டோம், மனைவியோட தம்பதிகளாக வந்தால் தான் பசுவை கொடுப்போம்னு சொல்கிறாரு. உடனே சரி நான் சொல்லிட்டு அவர் போயிடுவார். சொல்கிற அவர் முனிவர் வேற வேறையாக போயிடுவார். உடனே இவர் கோவிந்தன் போய் பெருமாள் என்ன பண்ணுவார், மலையில் போய் தன்னுடைய மனைவி பத்மாவதி தாயாரை கூட்டிக்கிட்டு திருப்பி வருவார். இவர் வர நேரத்தில் அகத்திய முனிவர் காட்டில் வெளியில போயிடுவார். அங்கே சீடர்களாக உட்காந்துருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கோதானம் அங்கே வந்திருக்கிறேன், பிறகு என் மனைவியோட வந்திருக்கிறேன், கோதானம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். அவங்களும் சொல்லுவாங்க, எங்கள் குரு இல்லாமல் நாங்கள் கொடுக்க மாட்டோம், குரு இருந்தால் தான் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. அவர் சொல்லி அவர் குரு தாரேன்னு சொன்னார், உங்கள் மனைவியோட இருந்தால் தாரேன்னு சொன்னார், தாங்க அப்படின்னா, இல்லை குரு சொல்லாமல் நாங்கள் தரமாட்டோம்னா அவர் கோபம் வந்துருச்சு. கோவிச்சுக்கிட்டு போகிறப்ப அப்போ தான் அவர் போகிறப்ப அவர் முனிவர் வந்துட்டார். வந்து என்ன ஏன் கோபம் போகிறாரு அப்படிங்கிறப்போ, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களா, மனைவியோட வந்து கேட்குறாரு அப்படின்னா, ஐயோ அது பெருமாளே வந்து மலையை விட்டு இறங்கி வந்திருக்கிறாரு, அது கொடுக்காம விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு பின்னால் வட வர அவரும் அந்த சீடெல்லாம் கோவிந்தா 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 கோவிந்தான்னு கூப்பிடுறாங்க. அவரை கோவிந்தான்னா பசு தாரேன் பசு தாரேன் ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு அர்த்தம். அது சொல்லி சொல்லி பின்னால் ஓடுறாங்க. அவர் திரும்பியோட பார்க்காம மலை ஏறி திருப்பதியில் போய் இருந்துக்கிட்டாரு. ஆனால் அவருக்கு திருப்பதியில் தன்னை கும்பிட வரவங்கெல்லாம் கோவிந்தாங்கிற பேரை சொல்லி கூப்பிடணுங்கிற ஆசையில தான் அவர் அங்கே வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அவரை கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடுறாங்க. அந்த கோவிந்தாங்கிற பேருக்குள்ள அர்த்தம் அவருக்கு அந்த பிடித்தமான பேருங்கனால அதை சொல்லி கும்பிட்றவங்களுக்கு அவர் வரம் தருவார், அதாவது இறக்கப்படுவார், பாதுகாப்பாருங்கிற அர்த்தத்தை தான் கோவிந்தா அப்படிங்கிற கூப்பிடுறது. இப்போ ஏழுமலையில் போய் வெங்கடேசானோ வேற எந்த பேரும் சொல்லி கூப்பிடுறதில்ல, பெருமாளே விஷ்ணுன்னு சொல்லி கும்பிடுறதில்ல, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கும்பிடுவாங்க. அதனுடைய காரணம் இந்த காரணம் தான்.